அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். புரட்டாசி அமாவாசை மகாளய அமாவாசை அன்று எவ்வாறு எளிய முறையில் இல்லத்திலேயே நீங்கள் வழிபாடுகள் செய்ய வேண்டும், விரதம் இருக்க வேண்டும், படையல் போட்டு என்ன தெய்வத்தை வேண்ட வேண்டும் என்பதை பதிவு செய்கிறேன். கூட்டமாக வரும் நமது முன்னோர்களை வரவழைத்து வளம் பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சொல்லக்கூடிய சூட்சமத்தை கண்டிப்பாக அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். நிறைந்த அமாவாசையுடன் இணைந்து வரக்கூடிய மகாளய அமாவாசை. மாகாளயம் என்றால் கூட்டமாக வருதல். யாருங்க கூட்டமாக வருவா? நமது முன்னோர்கள், நம்மை சூழ்ந்திருந்து இறந்தவர்கள், பித்ருக்களாக வேறு லோகத்திலிருந்து நம் வாழும் பூலோகத்திற்கு அவர்கள் வாழும் வீட்டிற்கும் அவர்களின் உறவுகளை பார்ப்பதற்கும் வருவதாக ஐதீகம். அவ்வாறு வருபவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காகவும் அவ்வாறு வருபவர்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் அதன் மூலமாக இயற்கையையும் பிரபஞ்சத்தையும் குலதெய்வத்தையும் வழிபட்டு நம்பிக்கை பெறுவதற்காகவும் இந்த பரிகார வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். வரும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு வீட்டில் தலைக்கு குளிச்சுட்டு கோலம் போடாமல் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே எளிய உணவு எடுங்க, இல்லைன்னா உணவே எடுக்காமல் இருந்துட்டு சைவ உணவுகளை தயார் செய்து அதை நீங்கள் படையல் போட்டு அந்த படையலுக்கு முன்னாடி உங்களோட குலதெய்வ மந்திரத்தையும் உங்களோட முன்னோர்களின் பெயர்களையும் சொல்லி இந்த மாதிரியான நன்னாளில் உங்களை நினச்சி வேண்டி இந்த வழிபாட்டை செய்கிறேன், எங்களுக்கு எல்லா விதங்களிலும் நன்மைகளை தாருங்கள் என்று கேளுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் மனமாற உங்களோட தேவைகளை சொல்லுங்கள். இந்த படையல் போடும்போது கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு சூட்சமம், அந்த படையலுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வைங்க. ஒரு பூஜை அறையில் இருக்க வேண்டிய மிக பெரும் செல்வ சூட்சம பொருள் கண்ணாடி. அதுவும் அமாவாசை பூஜையில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அருவமாக தான் வருவாங்களே தவிர உருவமாக வரமாட்டாங்க. அருவமாக வரவங்க கண்ணாடிக்கு முன்னாடி வந்து இயல்பாகவே இருப்பாங்க அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அவர்கள் அந்த கண்ணாடி வழியாக வந்து அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு நமக்கு ஆசிகளை வழங்குவார்கள். கண்ணாடியை வச்சு கற்பூர மாரத்தியில் காமிச்சதுக்கப்புறம் எல்லா சாதத்தையும் எடுத்து கொண்டு போய் காகத்துக்கு கொஞ்சம் வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கலாம். இது சிம்பிளாக பண்ணுறது. கிராண்டாக பண்ணுறவங்க அன்னைக்கு உங்கள் கையால் ஒரு பத்து பேர்த்துக்கு உணவு தாருங்கள். அல்லது நிறைய பேர் உணவு தருவாங்க அப்படிங்கிறங்காட்டி நீங்கள் வஸ்திரம் தரலாம், அல்லது பிஸ்கட் பேக்கெட் தரலாம், அல்லது பெட்ஷீட்டு, துண்டு வகைகள் போன்றவற்றையும் கூட நீங்கள் தானமாக தரலாம். உங்கள் சூழலை பொறுத்து பண்ணுங்கள். வியாபாரத்தில் பெரிய அளவில் பண்ணுற பெரும் நஷ்டமாக இருக்கிறவங்க அன்றைய தினத்தில் கோதுமையையும் வஸ்திரத்தையும் தானம் செய்வது அவர்கள் குடும்பத்துக்கே ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இதை மனதில் வச்சுக்கிட்டு நமது அன்பர்கள் நண்பர்கள் இந்த வழிபாட்டை செய்யுங்க. அன்றைய தினம் முழுவதும் நீங்கள் சொல்ல வேண்டிய சக்தி மிக்க மந்திரம் ஓம் சிவ சிவ ஓம். இல்லறத்தானையும் கூட தெய்வீக அருளால் எல்லா சௌக்கிய சௌபாகியங்களும் தரக்கூடிய இந்த மந்திரத்தை அன்றைய தினத்தில் எவ்வளவு முறை ஜபம் செய்ய முடியுமோ ஜபம் செய்யுங்க. இரவு படுக்க போகும்போதும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், பயணத்தில் இருக்கேன், என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க அன்றைய தினத்தில் காகத்திற்கு, மாட்டுக்கு, நாய்க்கு உணவு தருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் முடியலைன்னா உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்காவது உணவு வாங்கி தந்து ஒரு நன்றியை வெளிப்படுத்துங்கள். இது செய்வதன் மூலமாக நல்லது. குருஜி, என் முன்னோர்களை எனக்கு ஒன்றுமே வச்சுட்டே போகல, நான் எதுக்கு அவங்களுக்காக கும்பிட்றதுன்னு கேட்காதீங்க. உன்னை வச்சுட்டு போனாங்களே, என்னை வச்சுட்டு போனாங்களே, அதுதான் பெருசு. அதனால் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இயற்கையை போற்றி இந்த வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகட்டும். அடுத்த பதிவு சோடசக்கலை பதிவாக அனுப்புகிறேன். முழுசாக பார்த்து சோடசக்கலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த சோடசக்கலையில் நமது முன்னோர்களே தேவதைகளாக வருவார்கள் என்ற ஐதீகம் இருக்கின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை பல்லடத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய நவகிரக கோட்டை கோயிலில் சிறப்பு திலா ஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய எல்லாருமே பல்லடத்தில் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த பூஜைக்கு உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்கள். நூறு மூலிகை ஊதுபத்தியை பிரசாதமாக உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எந்த அமாவாசை மிஸ் பண்ணாலும் மகாளய அமாவாசை மிஸ் பண்ணாதீங்கன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன பூஜையும் செய்யுங்க, நம்மளோட சங்கல்பத்திலையும் பதிவு செய்யுங்க. கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை. அன்றைய தினத்தில் நான் ஆல்ரெடி சந்திரகிரகணத்திலேருந்து பூஜையில் வச்சிருக்கக்கூடிய இந்த சகலகாரிய சித்தி எந்திரத்தை அன்று பூஜையில் எடு வச்சு எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் அனுப்ப இருக்கின்ற அதுலேருந்து ஒரு வாரம் முழுவதும் ஒவ்வொருக்கும் அனுப்ப ஆரம்பிப்போம். ஸோ இது வந்து பன்னிரெண்டு நபர்களுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க சகலகாரிய சித்தி எந்திரத்தை கூப்பிட்டு பேரை பதிவு செய்யுங்க. அன்னைக்கு பூஜை செஞ்சு வித்தின் டென் டேஸ்க்குள்ளே உங்கள் ஊருக்கே வந்து சேரும். உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த எந்திரம் அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். திங்கட்கிழமையிலிருந்து நவராத்திரி தொடங்குது. நவராத்திரிக்கு நான் சிறப்பு விஜயீபவ என்கின்ற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்கிற, கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதி மூன்று நாள் என்னுடன் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஆனந்தமான ரகசிய பயிற்சி வகுப்பாக ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.